குழலி பயங்கர கோவமாக இருக்காங்க. அப்போ பாண்டியன் வராரு. வந்தவொடனே யாரும் என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை, எல்லாரும் சேர்ந்து அந்த ராஜா ஆடுற டான்ஸ் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ நானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ராஜி நம்ம வீட்டு பொண்ணு, நல்ல பொண்ணு, எவ்வளோ அழகாக டான்ஸ்லாம் ஆடிச்சு. அது மட்டும் இல்லை, எவ்வளோ வேலை தெரியுமா கல்யாணத்தில் பண்ணுச்சு. எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னத்துக்கு நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, அப்போ கூட நீங்கள் ராஜை விட்டு கொடுக்காம பேசுகிறீங்கல்ல அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நீயும் நல்லா தான் ஆடின, ராஜும் நல்லா தான் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. விடுமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. சரி, எல்லாருக்கும் ரூம்லாம் கொடுத்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட கேட்குறாங்க. ஆ, எல்லாருக்குமே ரூமெல்லாம் கொடுத்தாச்சே. யார் யாருக்கு தெரியுமா? அக்காவுக்கு மாமாவுக்கு எல்லாருக்குமே ஒரு ரூமு, அப்புறம் வந்துட்டு மீனா ராஜா அவங்களுக்குலாம் ஒரு ரூம் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்னது, இவங்களுக்குலாம் ஒரே ரூம், அப்பா கூடவா தங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், அதுக்கு என்ன பண்ண முடியும், எல்லாருக்கும் ரூம் கொடுத்தாச்சு. அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தனியாக ரூம் கொடுத்தாச்சு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு வந்துட்டாங்க. அப்போ மீனா ராஜி எல்லாருமே இருக்காங்க. அப்போ சொந்தக்காரங்க வராங்க. இங்கே தான் தங்கணும், இங்கே தான் ரூம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இங்கே வந்துட்டு நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இல்லை, இவங்க இங்கே இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நாங்கள் வேறு ரூமுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே போகிறாங்க. தங்கமயில் அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி இங்கே ஏசி ஒர்க் ஆகலை, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, ஏசிலாம் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசி ரிப்பேர் பண்ணுறவங்க கிட்ட கேட்டிங்களா? ஆ கேட்டேன் கேட்டேன், அவங்களாம் எதுவுமே இப்போ கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாமெல்லாம் ஏசி இல்லாமல் இருக்கலாம் பரவாயில்ல, இப்போ பொண்ணாச்சே, பொண்ணு நல்லா தூங்கினா தானே நாளைக்கு ரொம்ப அழகாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எங்கேயாவது ஏசி ஒர்க் ஆகுதா, வேறு ரூம் மாறிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா, ஒரு 2 ரூம் தள்ளி நல்லா இருக்குது, அங்கே போய் நம்ம தங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட தங்கச்சி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அங்கேயே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே தான் மீனா ராஜி போகிறாங்க ரெண்டு பேருமே. சரி இந்த ரூம் ஓகே, இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தங்கமயிலோட அம்மா போயிட்டாங்க. என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் இந்த ரூமில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவா, நாங்கள் வந்துட்டு தங்கமயில் இருக்க ரூமில் ரொம்ப அப்படியே ரொம்ப புழுக்கமாக இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஏசிலாம் இல்லை. பொண்ணு இருக்க ரூம் கண்டிப்பாக ஏசி இருக்கணும்ல, பொண்ணு வந்து நல்லா தூங்கினா தானே நாளைக்கு கல்யாணத்தில் ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நீங்கள் இந்த ரூம்லேயே இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே அங்கே போகிறாங்க. போயிட்டு அந்த ரூமை பார்க்குறாங்க. என்ன அந்தளவுக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்குது ரூமு. ஆமாம், அவங்க ஏற்கனவே ஓவராக கொஞ்சம் பில்டப் விடுவாங்க, இதில் இது வேறையா, சரி விடுங்க பார்த்துக்கலாம், நாம் இங்கேயே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கே தங்கிக்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க, அப்பா ஏசி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சில்லுன்னு இருக்குது, ஓகே ஓகே இந்த இடமே நமக்கு ஓகே, நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தங்கமயில் ஃபோன் பண்ணுறாங்க சரவணனுக்கு. ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்கன்னு. எங்கே இருக்கீங்க? நான் ரூமில் தான் இருக்கேன். சரி எல்லாரும் பார்க்க போகிறாங்க, நான் பேசாமல் வச்சுட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கமயில், நான் பொறுமையாக ஸ்லோவாக பேசிகிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை மாமா, அதுக்காக சொல்லலை. சரி சரி பரவாயில்ல நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உனக்கு மயக்கமாகும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்பா நீ என்னவோ மயக்கமாயிட்ட, ஆனால் எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு, எப்படி இருந்து தெரியுமா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அப்படியா மாமா, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்குறாங்க. பின்ன இல்லையா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தங்கமயில் அப்படியே வெக்கப்படுறாங்க. சரி சரி நாளைக்கு நமக்கு கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன அதை தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், நீ என் பொண்டாட்டி எப்போ ஆவ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தங்கமயில் பயங்கரமாக வெக்கப்படுறாங்க.